வணக்கம் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அனைத்து மண்ணுக்கும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இருக்கு இல்லையா, அது வந்து அனைத்து வகை மண்ணுக்கும் ஏற்றதா அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டார். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நம்ம நேரடி நெல் விதைப்பு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு மழையை எதிர்பார்த்தா மழை வரலைங்க. அதுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு. இது நம்மளோட வயல் தாங்க. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ விவசாயிகளுக்கு வந்து நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அப்படின்றத நம்ம கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி டிஏபிலாம் வந்து விலை ஏறி போச்சு. 2000 ரூபா விற்கிது டிஏபி மூட்டைக்கு. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பார்த்திங்கன்னா 580 ரூபா விற்கிதுங்க. இப்போ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டுக்கும் டிஏபி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா, டிஏபியில் தாங்க உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாக இருக்குது. எல்லாத்த விட 46% வந்து உங்களுக்கு பாஸ்பரஸ் இருக்குது. 20% நைட்ரஜனும் 46% உங்களுக்கு பாஸ்பரஸும் இருக்கும். பயிர்களுக்கு முக்கியமான சத்தில் ஒரு சத்து தான் பாஸ்பரஸுங்க. இந்த பாஸ்பரஸ் சத்து பயிர்களுக்கு ஆரம்ப நிலை ஊட்டச்சத்து மிக அவசியங்க. அதை வந்து ஒரு விவசாயிக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாப்புல, எஸ்எஸ்பியை பற்றி சொன்னீங்க, அது எல்லா மண்ணுக்கும் கொடுக்கலாமான்னு. ஆமாம் விவசாயிகளே, நம்ம மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கனிம வளங்கள், அதில் ஊட்டச்சத்து குறைபாடுகள், சுண்ணாம்பு மண்ணாக இருக்கும், கரிசல் மண்ணாக இருக்கும், அதனால் பல வகை மண்கள் இருக்கும். ஆனால் நம்ம பாஸ்பரஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அனைத்து வகை மண்களுக்கும் இது ஏற்றவை தான். ஏன்னா இது வந்து பவுடர் வகையில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, பயிர்கள் டக்குன்னு எடுக்கிற வகையில் கொடுத்துருக்காங்க. அதனால் அனைத்து வகை மண்ணுக்கும் இந்த பாஸ்பரஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். இதனுடைய அளவு வந்து கொஞ்சம் கூட குறைச்சி கொடுக்கலாமே தவிர பாஸ்பரஸ் வந்து எல்லா மண்ணுக்குமே கொடுக்கலாம் விவசாயிகளே. அதே மாதிரி இந்த பாஸ்பரஸ் கொடுக்கறதுனால வேரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், வேர்கள் அரிப்பு அது ஏற்படாமல் இருக்கும், பயிர்களோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஏன்னா என்பிகே, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது மூணும் தான் பயிர்களுக்கு மிக மிக அவசியம். அதுவும் ஆரம்ப நிலை ஊட்டச்சத்தில் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் தான் மிக மிக முக்கியம் விவசாயிகளை பயிர்களுக்கு. அதே மாதிரி வேர்களோட வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவமானது தான் இந்த பாஸ்பரஸுங்க. அதே மாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை எதுக்கு நம்ம கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, 17% தான் இருக்குது, நாங்கள் டிஏபி கொடுக்குறோமே அதில் பாதி தானே இருக்குது அப்படின்வாங்க விவசாயிகள். இல்லை விவசாயிகளே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டைம் நீங்கள் உரங்களை மாற்றி கொடுங்க. இப்போ டிஏபின்னே கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி மருந்துகளை மாற்றி பயன்படுத்தணும். ஏன்னா அந்த மண்ணோட தன்மையில் உப்புசமாக மாறிடும். அதனால தான் உரங்களை வந்து சமச்சீராகவும் ஒரு மாற்றமாகவும் கொடுக்க சொல்கிறோம். அதுமாரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை பவுட்ரு வகையில் வருதுங்க. இந்த பவுட்ரு வகை வர்றதுனால பயிர்கள் வந்து டக்குன்னு எடுத்துக்குங்க. அதே மாதிரி இப்போ 8 நாளில் எடுக்குதா குருணை வடிவ பாஸ்பரஸை, இந்த பவுட்ரு வகை பாஸ்பரஸை ஒரு 3லேருந்து 4 நாளுக்குள்ளே பயிர்கள் டக்குன்னு எடுத்துக்கும். புது வேர் விட்டு நல்லா வளருங்க. அதனால தான் நம்ம இதை பயன்படுத்த சொல்கிறோம். சரி விவசாயிகளே, நீங்கள் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் கூட இருக்க பெல் சிம்பிளையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி ஆளுன்றதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.